எடப்பாடியை வந்து ஒரு கூட்டணி கட்சி தலைவராகவே மதிக்கல அண்ணாமலை. ஆனால் நான் வந்து மேனேஜர் கிடையாதுன்னா, நான் தோசை சுடுற மாஸ்டர் இல்லைன்னா, கை கட்டி வாய்ப்பத்தி நிற்கிற ஆள் இல்லைன்னா, யார்கிட்டையும் கூட்டணிக்காக நாங்களாம் கெஞ்ச மாட்டோம்னா, கோயில் கட்டிட்டா ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்குறாரு. என்ன அர்த்தம் அப்போ? டிடிவி அவர்களை எடப்பாடி தூக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி நூறு சதவீதம் போக மாட்டார். போனால் கட்சி அவர்கிட்ட இருக்காது. இந்த இரட்டை குதிரை சவாரி அரசியலுக்கு உதவே உதவாது. அதை விட்டுட்டு வந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் செட்டே ஆகாது.
தமிழிசை அவர்களை கவர்னர் என்ற அடிப்படையில் அந்த ராமர் கோயிலுக்கு ஏன் போல? மற்றவங்களை கூப்பிட்டு போகலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் மத்திய நிதியமைச்சர், ஹைரார்கி ஹைரார்கியில் மூணாவது நாலாவது இடத்துல இருப்பாங்க.
பிரதமருக்கு அடுத்த லெவலில் இருக்காங்க.
ஏன் கூட போல மோடியோட?
காஞ்சிபுரம் கோயிலில் உட்காந்துருந்தாங்க
ஏன் அங்கே உட்காந்துருக்கீங்க? நான் கேட்குற மத்திய அமைச்சர்கள் ஏங்க போல? ஏங்க அந்த பட்டு துணியும் வெள்ளி கொடையும் தூக்கிட்டு போகும்போது அந்த மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை நீங்கள் கூட கூட்டணும் இல்லையா?
யோகி ஆதித்யநாத்.
நீங்கள் போய் வம்படியாக போய் முதலமைச்சருடைய மனைவி சாந்தா ஸ்டாலின் கிட்ட போய் பத்திரிக்கை கொடுத்தீங்க. அந்த அம்மா வந்தாங்களா? எது கொடுக்குறீங்க? ரஜினி யாருக்கு இந்த கட்சி உறுப்பினரா? அமிதாப் பச்சன் உறுப்பினரா?
இல்லை, கிடையாது.
சச்சின் டெண்டுல்கர் உறுப்பினரா?
கிடையாது.
சிரஞ்சீவி உறுப்பினரா?
கிடையாது.
அப்புறம் அவங்கள எதுக்கு நீங்கள் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டு அங்கே விஐபி ரோல உட்கார வைக்கிறீங்க? உங்கள் அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், பதினேழு மாநில முதலமைச்சர்கள், அவங்களெல்லாம் புடை சூழ நீங்கள் போனீங்களா? வெக்கமா இல்லை கேட்கறதுக்கு? நம்மளாம் பெரும் மதிப்பு வைத்திருக்கிற தமிழருவி மணியன் அவர் வந்து பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து அரசியல் செய்கிறார். அதெல்லாம் கூட நான் விட்டுறேன். காந்தியவாதி என்றால் கண்ணுக்கு தெரிபவர்கள் சிலர் தான். அதில் குறிப்பிடத்தகுந்த நபர் தமிழருவி மணியன். இந்த நிமிஷத்தில் ஒரு கண்டன அறிக்கை வந்துச்சா? இதே இந்த கோவில், இந்த ஆன்மீகமே அவர்களை பழிவாங்க போகிறது, பலி வாங்க போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காந்திஜியா நேதாஜியான்னு ஆரம்பித்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேக் எண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் நேதாஜி பற்றி அப்படியே பம்ப் பண்ணுவாங்க, காந்தியை பற்றி டவுன் பண்ணுவாங்க. இதுதான் பித்தலாட்ட வேலை. கூகுளை வைத்துக்கொண்டு பாஜக எப்படி ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. மொத்த பித்தலாட்டத்தின் ஒரு பின்னணியில் ஒரு கும்பல் செயல்படுகிறது. அதன் மூளையாக இருப்பவர் ஆர் என் ரவி. எங்க வளர்ச்சின்னா எது வளர்ச்சி? ராமர் கோயில் திறப்பதா வளர்ச்சி?
இல்லை. Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்பொடி நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு Kubendran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? மக்களவை தேர்தலினுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப கூட்டணி அமையலாம் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது ஒருவேளை வந்து மீண்டும் பாஜக நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருக்கு ஐபிஎஸ்க்கு?
எனக்கு தெரிந்தவரை பாஜக பக்கம் எடப்பாடி போக மாட்டார் என்று உறுதியாக நம்புகிறேன். அரசியலில் என்ன வேணால் நடக்கலாம். நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று ஒரு சொலவடை இருக்கிறது.
எதிரியும் இல்லை.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பாசிபிள்னு எல்லாரும் சொல்லலாம்.
ஓகே
ஆனால் இந்த நிமிடம் வரை நீங்கள் பாஜகவுக்கு தொடர்ந்து அவர் வந்து அடிமேல் அடி கொடுத்து வருகிறார். வாங்கின அடியெல்லாம் கணக்கு வச்சுருக்கார்.
ஓகே.
யார்?
இ EPS
எடப்பாடி. தொடர்ந்து அடி. அவர் அவமானப்படுத்தினாங்க. அண்ணாமலை கொஞ்சம் நெஞ்சம் அவமானப்படுத்தலை, ஏகப்பட்ட அவமானங்கள். எடப்பாடியை வந்து ஒரு கூட்டணி கட்சி தலைவராகவே மதிக்கலை அண்ணாமலை. ஆனால் நான் வந்து மேனேஜர் கிடையாதுன்னா, நான் தோசை சுடுற மாஸ்டர் இல்லைன்னா, கை கட்டி வாய்ப்பத்தி நிற்கிற ஆள் இல்லைன்னா, யார்கிட்டையும் கூட்டணிக்காக நாங்களாம் கெஞ்ச மாட்டோம்னா, இப்படி தான் பேசிட்டு இருந்தார். திமுக ஊழல் ஃபைல்ஸ் விடும்போது அதிமுக அதிமுக ஃபைல்ஸ் விடுவோம்னா நமக்கு எல்லாம் ஒரே பாணி தானா, யாரை ஒன்றும் அடிப்போனா, நம்ம நம்ம யாருக்காகவும் பயப்பட மாட்டோம்னா அப்படிம்பார். அதுக்கப்புறம் வந்து பேச்சுவார்த்தைக்கு இங்கே இருக்கிற ஆட்கள் நான் பேச மாட்டோங்கண்ணா அப்படிம்பார். எடப்பாடி அவமானப்படுத்துறதுக்கு அளவே இல்லை. அப்புறம் அந்த கட்சியினுடைய தலைவி ஜெயலலிதா அவர்கள் ஊழல்வாதி, சிறைக்கு போனார். உண்மைதான். கூட்டணியில் இருக்கும்போது பேசக்கூடாதுன்ற ஒரு நாகரிகம் வந்து வேணும்ல, குறைந்தபட்ச நாகரிகம் வேணும்ல, அதுவும் கிடையாது.
ஆமாம், கூட்டணி தர்மம்.
எப்படி எடப்பாடி என்ன சொன்னார்? நாங்கள் கூட்டணி தர்மத்திற்காக பல இது பொறுத்து கொண்டோம்னு சொன்னார். அப்போது இந்த நிமிடம் வரை பாஜக அவர் விமர்சிக்கவில்லை, நேரடியாக விமர்சிக்கவில்லை எடப்பாடி. அப்படி தொடர்ந்து பண்ணுறவர் தான் பாஜகவுடைய நேர் எதிர்பாதையில் செயல்பட்டு கொண்டிருக்கிற எஸ்டிபிஐ கட்சியோட மாநாட்டில் கலந்துக்கிறார். ராமர் கோயில் திறப்புழாக்கு போவீங்கன்னா எனக்கு கால் வலி போக மாட்டேன், வேறு யாருன்னா போய்க்கலாங்கிறார். ஆனால் கால் வலிலாம் இல்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாமி தோப்புன்ற இடத்துல ஐயா வைகுண்டருடைய கோயிலுக்கு போகிறார்.
கோயிலுக்கு அங்கே போயிட்டு
அங்கே சட்டையெல்லாம் கழட்டிட்டு மணிக்கணக்கில் நின்று பிரார்த்தனை பண்ணுறார். நேற்று பேட்டி கொடுக்குறார், கோயில் கட்டிட்டா ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்குறார். என்ன அர்த்தம் அப்போ? இதை விட ஒன்று ஒவைசி கிட்டே பேசிகிட்டு இருக்கார் தகவல்.
ஓ
கடந்த சட்டமன்ற தேர்தலில் டிடிவியுடன் கூட்டணி வைத்த இந்த அந்த ஒவைசி கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக தகவல். ஸோ யோசித்து பாருங்கள், இந்த இந்த வேகத்தில் போகிற எடப்பாடி பாஜகவுடன் திரும்ப வருவாரா? வந்தால் அவரோட இமேஜ் என்ன ஆகும்?
இல்லை, ஒருவேளை ஐடி இடியை வச்சு ம மிரட்டினாங்கன்னா அப்படியே எடுத்துக்கலாமா?
அதெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது தான், வேறு வழி இல்லைல்ல. நீங்கள் அதெல்லாம் த நீங்கள் எஸ்டிபிஐ மாநாட்டில் பங்கேற்கும் போதே அந்த எண்ணத்துக்கு நீங்கள் வந்து விட்டுருப்பீங்க, வேறு வழி இல்லையே.
ஓகே
அது வந்து நீங்கள் என்ன வந்தாலும் சரி, பையனை பிடிச்சாலும் சரி, சம்பந்தி பிடிச்சாலும் சரி, அவரையே பிடிச்சாலும் சரி, ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் திடீர்னு பாஜக பக்கம் போனீங்கன்னா கந்த கோலமாயிடும். ஏங்க, ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க பாஜக விட்டு போனது. இந்த நிமி இப்போ இப்போ எடுக்கிற கொள்கை முடிவுலாம் வேறு.
ஓகே
அவர் இன்னும் வந்து சிறுபான்மையினர் பாதுகாவலர் நான் தான் சொன்னால் கூட நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களான்றதெல்லாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரியும்.
ஓகே
அவர் ரெண்டு விஷயம் தான் பாஜக கிட்ட கேட்குறாரு. அண்ணாமலை பேச வேணான்னு சொல்லுங்கள், அண்ணாமலை பேச வேணான்னு சொல்லுங்கள், ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க அப்படின்னு பல முறை சொல்லி பார்த்தார். அடுத்து ஓபிஎஸ்ஸை என்கரேஜ் பண்ணாதீங்க. ரெண்டுத்தையும் பாஜக தலைமை கேட்கவில்லை, ரெண்டுத்தையும் பாஜக தலைமை கேட்கவில்லை.
சரி ஓகே
இன்னொரு உண்மையை சொல்கிறேன், டிடிவி அவர்களை எடப்பாடி தூக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? இதே மாதிரி செய்கிற அவமரியாதை. நீங்கள் தான் பதவி கொடுத்தீங்க, நீங்கள் தான் பதவி கொடுத்தீங்க. அதுக்காக நீங்கள் வந்து என்ன ஒன்றா எப்படி வேணால் வழி நடத்துவீங்களா? அந்த தவறை டிடிவி செய்தார். டிடிவி வந்து முதலமைச்சராக இருப்பவர், டிடிவி துணை பொதுச் செயலாளர், கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் வீட்டுக்கு போகிறார் முதலமைச்சரான பிறகு. அவரை வந்து நீங்கள் உள்ளே உட்கார வைக்கிறதுக்கு ஒரு ரூம் கூட கொடுக்காம வாசலில் உட்கார வைக்கிறீங்க. உள்ளே சரத்குமார் பார்த்துட்டு இருக்காரு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து உள்ளே கூப்பிட்றீங்க. யோசித்து பாருங்கள், மாநிலத்தின் முதலமைச்சர் வந்து வெளியே வெயிட் பண்ணுறார், நீங்கள் சரத்குமாரோட பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களை வந்து நான் முதலமைச்சர்ன்ற தோரணையில் வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கணும் அந்த இது, நீங்கள் அந்த முதலமைச்சருக்குரிய பதவியை நீங்கள் வந்து மதிக்கணும்ல. அந்த தவறை செய்தார். அப்போயே எடப்பாடி தன்னுடைய குணத்தை காமிச்சிட்டார், தூக்கி போட்டாரா இல்லையா? அதுக்காக நீங்கள் காலில் வந்து பதவி வாங்கினீங்க, தவழ்ந்து வந்து பதவி வாங்கினீங்க, நான் போட்ட பிச்சை எவ்வளோ. ஏங்க நீங்கள் நீங்கள் உங்கள் வீட்டு வாட்ச், நீங்கள் வந்து கம்பெனியோட எம்டி ஆக முடியாது, ஏதோ கேஸில் மாட்டிக்கிட்டீங்க. உங்கள் வீட்டு டிரைவரை எம்டி ஆக்குறீங்க, அந்த கம்பெனி எம்டி ஆக்கிட்டீங்க. எம்டி உள்ளே வரான், ஏ வாடா, கெட்ட வார்த்தையில் திட்ட முடியாது, வாடா என்ன அசிங்கம், வாடா போடா, ஏ ஓரமாக நில்டா அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போ அந்த எம்டிக்கில் வேலை செய்கிற ஒரு ஐம்பது எம்ப்ளாயிங்க இருக்கிற மீட்டிங்கில் அந்த எம்டிக்கு என்ன மரியாதை இருக்கும்? நீங்கள் உங்கள் வாட்ச்மேனுக்கோ டிரைவருக்கோ எம்டி பதவி கொடுத்தாலும் அந்த எம்டி பதவிக்கு மரியாதை கொடுக்கணும். வாங்க சார் உக்காருங்க, மீட்டிங் கண்டக்ட் பண்ணுங்கன்னு சொல்லணுமே தவிர அந்த ஐம்பது பேர் முன்னாடி மீட்டிங்கில் அவமானப்படுத்தினா ஒன்றும் வேலையை விட்டு ரிசைன் பண்ணுவான், இல்லை எம்டி பதவி காப்பாற்றிக்கிறதுக்கு உங்களை ஏறி மிதிப்பான். இதுதான் நடக்கும். இதை விட வேறு என்ன உதாரணம் வேணும்? ஸோ பல முறை நீங்கள் அண்ணாமலை அடக்கி வையுங்கள் என்று எடப்பாடி கெஞ்சுகிறார், கோரிக்கை வைக்கிறார். ஓபிஎஸ்ஸை கண்டுக்காதீங்க, நான் தான் லீடர்னு ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டுமே விடாமல் அவர் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறீங்க எடப்பாடியை. பாஜக சொல்லி டிடிவி தூக்கி போட்டாரா, இல்லை இவருக்கே தன்மானம் தூக்கி போட்டாரா, அது வேறு விவாதம். பாஜக சொல்லி சசிகலாவை தூக்கி போட்டாரா, இல்லை இவங்க ஜெயிலேருந்து கொடுத்த சி சிக்னல்லாம் மீறி இதெல்லாம் செய்ய முடியாதுமான்னு சொல்லி இவரே தூக்கி அடித்தாரா, அதெல்லாம் வேறு விவாதங்கள். இல்லை உள்ளரங்கு விஷயங்கள் பல விஷயங்கள் சொன்னாலும் தெரியாது, இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு குறைஞ்சபட்ச சுயமரியாதை இருக்குல்ல. நீ ஒன்றரை கோடி இயக்கத்தில் என்னுடைய தலைவர்னு இவரை உட்கார வச்சுட்டு வரும்போது போகும்போதெல்லாம் நீங்கள் இப்படி அவமரியாதை பண்ணுவீங்களா? அவமரியாதைக்கு ஒரு எல்லை, ஒரு அளவு இருக்குல்ல. நாலு சவத்துக்குள்ளே நீங்கள் எப்படி ஒன்றா இருக்கலாங்க, பொது வெளியில் எப்படி நடத்தணும் அது முக்கியம் இல்லை. அதனால் எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி நூறு சதவீதம் போக மாட்டார். போனால் கட்சி அவர்கிட்ட இருக்காது, கட்சி உடஞ்சிரும்.
நடிகர் vijay அவர்கள் வந்து தொடர்ந்து அரசியல் முன்னெடுப்புகளை வந்து செஞ்சுட்டு வர்றதை வந்து எல்லாருமே நம்ம கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அதே வேளையில் வந்து இப்போ திடீர்னு வந்து நிறைய மாவட்ட தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டத்தை வந்து இன்றைக்கி கூட்டியிருக்கிறாரு, ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது எம்பி தேர்தலுக்கு எதுவும் தயாராகிட்டாரா, இல்லை வேறு எதுவும் கட்சிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க எதுவும் தயாராகிட்டாரா?
ஆதரவுலாம் தெரிவிக்க மாட்டார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிந்து கட்சிக்கு தயாரானாருன்னு சொன்னால் தான் தெரியும். நம்ம பேசி பலன் இல்லை. ஏன்னா அவர் என்ன மனநிலையில் இருக்கார் தெரியல, படம் நடிச்சிட்ருக்காரு. இந்த ரெட்டை குதிரை சவாரி அரசியலுக்கு உதவே உதவாது.
அதை விட்டுட்டு வந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் செட்டே ஆகாது.
முடிய முடியாது. நீங்கள் அந்த நடிப்பை விட்டுட்டு வெளியே வரணும், முழு நேர அரசியலுக்கு வரணும். முழு நேர அரசியல் ஈடுபடுவதற்கு என்று வருகிறாரோ அன்று தான் நம்ம பேச முடியும். நான் இந்த படத்தோட கடைசி படம் அப்படின்னு vijay அறிவிக்கிறார்னு வச்சுங்களேன், நம்ம ஏதோ ஒரு பரவாயில்ல அடுத்த தேர்தலில் நிற்க போகிறாரு சொல்லலாம். அவர் மாவட்ட செயலாளர் கூட்டி விட்டு ஒரு ஐந்து எம்பி தொகுதி நிற்க போகிறார் இப்படிலாம் பேசி என்ன பலன்? அதில் உண்மையில் உண்மை இருக்கா இல்லையான்னு தெரியல, பரபரப்புக்கு பேசலாம். இப்போ இந்த இன்றைக்கு நடக்கிற அந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்க போகிறார்? ஏதோ ஒரு அறிவிப்பு வரட்டுமே.
ஓகே,
ஒரு ஒரு பத்து தொகுதி எம்பி தொகுதி நிற்ப போ நிற்கப்பதற்கு நாங்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கிறோம்.
மக்கள் மன்றத்தின் சார்பில்
ஆ சொல்லட்டும், பேசுவோம். அது எந்த பத்து தொகுதி, அங்கே உன்னுடைய வலிமை என்ன, யார் கேண்டிடேட்டு, அந்த கேண்டிடேட் இந்த ரெண்டு வலிமையான மூணு மூணு கூட்டணி நிற்க போகுது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, சீமான். இந்த நான்கு கூட்டணிக்கும் சமாளிக்கிற அளவுக்கு அவன் வேட்பாளர் பெரிய ஆளா தாங்குவாரா?
ஓகே,
ஓட்டு பதிவு என்று அந்த கட்சியில் இருப்பாரா? இதெல்லாம் பேசுவோம்.
கலா யதார்த்தம் வேற.
ஆமாம்,
ஆளுநர் தமிழிசை அவர்கள் ஒரு பரபரப்பான கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ராமர் கோயிலுக்கு அழைத்தாலும் வரமாட்டார்கள், அப்புறம் தேநீர் விருந்துக்கு அழைத்தாலும் வரமாட்டார்கள், ஆனால் எங்களை குறை மட்டும் சொல்வார்கள் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சிகளை பார்த்து, அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை பார்த்து சொல்லியிருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் கேட்குறேன், ராமர் கோயிலுக்கு இவங்களை கூப்பிட்டாங்களா?
இல்லை இல்லை,
தெரியல, எனக்கு தெரியல. தமிழிசை அவர்களை கூப்பிட்டார்களா? தமிழ்நாட்டினுடைய ஒரு பிர நானாக கேட்குறேன், modi அவர்கள் பூஜை பண்ணுறார், திறப்புலா பண்ணுறார், சரி ஓகே, நீங்கள் ஃபோக்கஸ் சிங்கிள் மேன் ஃபோக்கஸ் தான், வேறு யாரும் கூட வரக்கூடாது, தனியாக தான் இருப்பார் எப்போவுமே, எந்த அமைச்சரும் கூட காட்டிக்க மாட்டார், எந்த ரயில்வே நிகழ்ச்சியாக ரயில்வே அமைச்சர் இருக்க மாட்டார், மே கடல் மேம்பாலத்தை திறப்பார், சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பாரா இருக்க மாட்டார், ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் திறப்பார், மருத்துவத்துறை அமைச்சர் பாரா இருக்க மாட்டார்.
ஆமாம்,
அதெல்லாம் விட்டுருவோம். நீ தனி மனித துதிப்பாடு. நான் கேட்குறேன், தமிழிசை அவர்களை கவர்னர் என்ற அடிப்படையில் அந்த ராமர் கோயிலுக்கு ஏன் போகல? மற்றவங்களை கூப்பிட்டு போகலல்ல.
ஓகே,
தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் மத்திய நிதியமைச்சர், ஹைரார்கி ஹைரார்கியில் மூணாவது நாலாவது இடத்துல இருப்பாங்க.
ம், சொன்ன மாதிரி பிரதமருக்கு அடுத்த லெவலில் இருக்காங்க.
ஏன் கூட போகல மோடியோட?
காஞ்சிபுரம் கோயிலில் உட்காந்துருந்தாங்க
ஏன் அங்கே உட்காந்துருக்கீங்க? அமித்ஷா வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்து விட்டது, அமித்ஷா போல, ராஜ்நாத் சிங் ஏன் போல, நிதின் கட்காரி ஏன் போல, அஸ்வினி வைஷ்ணவ் ஏன் போல? நான் கேட்குற மத்திய அமைச்சர்கள் ஏங்க போல? ஏங்க அந்த பட்டு துணியும் வெள்ளி கொடையும் தூக்கிட்டு போகும்போது அந்த மாநில முதலமைச்சர்
யோகி ஆதித்யநாத்.
யோகி ஆதித்யநாத்தை நீங்கள் கூட கூட்டின்னு வரலையே? நான் அந்த பிரதமர் என்பவர் இந்த நாட்டினுடைய ஒரு ஆட்சி நிர்வாகத்தை நடத்துகிறவர், சரியா?
ஆமாம், ஆ,
அந்த கேஸை ட்ரஸ்ட்டு போட்டாங்களே, அந்த கேஸ் போட்டாங்களே ட்ரஸ்ட்டில், ராமர் ட்ரஸ்ட்டில், அந்த ட்ரஸ்ட் செக்ரட்டரி பண்ண ஓ நீங்கள் மோடியாவது பல்வேறு விஷயங்களில் சுற்றி சூழ்ந்து கொண்டிருப்பவர். அந்த ட்ரஸ்டில் கேஸ் போட்டு நடத்தினால அவன் முழு மூச்சாக நாற்பது வருஷம் இதே வேலையில் இருந்திருப்பார். இந்த ட்ரஸ்ட் செயலாளர், தலைவர், அதில் முக்கியமான பிரமுகர்கள், அவங்க அஞ்சு பேர் கூட்டின்னு வர வேண்டியதானே?
ராமர் கோயிலுக்கு?
ம்
அவங்களாம் உங்கள் கூட வந்து அந்த படத்தெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லையே. அப்போ எதுக்கு இந்த அம்மா வந்து ராமர் கோயிலுக்கு கூப்பிட்டாலும் வரமா? உங்களையே கூப்பிடல. நீங்கள் போய் வெம்படியாக போய் முதலமைச்சருடைய மனைவி சாந்தா ஸ்டாலின் கிட்ட போய் பத்திரிக்கை கொடுத்தீங்க. அந்த அம்மா வந்தாங்களா? எது கொடுக்குறீங்க? ஏதாவது நாங்கள் போய் கொடுக்க, இப்போ நீங்கள் என் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை கொடுக்குறீங்க, நான் வரேன் வரல அது வேறு விஷயம். என் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை கொடுக்குறீங்க, சரி வரேன்னு சொல்லிவிட்டு பிறகு வரலன்னு சொன்னால் அசிங்கம், இல்லை பத்திரிக்கை கொடுப்பவர் கூட ஒரு தடுக்கிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தி வரும்னா வாங்கிக்கிறாங்க.
ஓகே.
எத்தனை பேர் வீட்டுக்கு நீங்கள் பத்திரிக்கை கொடுத்தீங்க? போனாங்களா? ரஜினி யாருக்கு இந்த கட்சி உறுப்பினரா?
இல்லை இல்லை கிடையாது
அமிதாப் பச்சன் உறுப்பினரா? சச்சின் டெண்டுல்கர் உறுப்பினரா?
கிடையாது கிடையாது
சிரஞ்சீவி உறுப்பினரா? அப்புறம் அவங்களெல்லாம் எதுக்கு நீங்கள் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டு அங்கே விஐபி ரோட உட்கார வைக்கிறீங்க? உங்கள் அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், பதினேழு மாநில முதலமைச்சர்கள், அவங்களெல்லாம் புடை சூழ நீங்கள் போனீங்களா?
கிடையாது. போகல.
வெக்கமாக இல்லை கேட்குறதுக்கு? அசிங்கமாக இருக்குங்க. நீங்கள் வந்து டீ பார்ட்டிகள்னா டீ பார்ட்டி புறக்கணி தான் செய்வாங்க. ஏங்க தம் அதாவது ஆளுங்கட்சி ஒன்றா இருக்குது, மத்தியில் இருக்கிற ஒரு ஆளுங்கட்சி வேறு மாதிரி இருக்குது. இங்கே குடைச்சல் கொடுத்து கவர்னர் வந்திருக்காரு, அது கூட பரவாயில்ல. வரலாறே தப்பு தப்பாக ஓளர்னுக்கிறாரு, அதை கண்டிக்கிறதுக்கு வக்கு இல்லை. இங்கே இருக்கிற காந்தியவாதிகள்லாம் வாய் மூடின்னு இருக்கிறாங்க. காந்திஜி வந்து போராட்டம் பிசு பிசுத்து போச்சு, க நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் காந்திஜி வந்து போராட்டம் எடுப்படலன்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் காந்தியவாதிகளாக இருக்கிறாங்களா இல்லையா?
இல்லை, காங்கிரஸ் இருபத்தி ஏழாம் தேதி போராடுறாங்களே.
தமிழ்நாட்டில் எத்தனை காந்தியவாதிகள் என்ற பெயரில் எவ்வளோ தலைவர்கள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழருவி மணியன்.
நம்மளாம் பெரும் மதிப்பு வைத்திருக்கிற தமிழருவி மணியன் அவர் வந்து பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து அரசியல் செய்கிறார்.
ம்
அதெல்லாம் கூட நான் விட்டுறேன்.
ஓகே.
காந்தியவாதி என்றால் கண்ணுக்கு தெரிபவர்கள் சிலர் தான்.
ஆ
அதில் குறிப்பிடத்தகுந்த நபர் தமிழருவி மணியன். இந்த நிமிஷத்தில் ஒரு கண்டன அறிக்கை வந்துச்சா? நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஒரு போராளன்னு ஒரு கவர்னர் உளறிட்டு இருக்காரு. வெக்கமாக இருக்க வேணாம். தமிழிசை அவர்கள் அவர் பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர் ஒன்றா ஏதோ முரண்பட்டு பாஜகவில் இருந்திருக்கார், பல்வேறு பதவிகள் வைத்துக் கொண்டிருக்கார், தவறே இல்லை. அந்த அம்மாவுடைய அரசியல் கூட தவறாக சொல்ல மாட்டேன். ஆனால் இப்படி வந்து தான் தோன்றித்தனமாக பேசி கொண்டிருக்கிற கவர்னரை கூட வந்து ஒரு கண்டிக்க முடியாத அளவுக்கு அந்த பாஜக இருக்கிறது. அப்போ எதுக்கு நீங்கள் வந்து காந்தி சிலையெல்லாம் எடுக்க போகிறீங்களா? ரூபா நோட்டில் காந்தி இதெல்லாம் எடுக்க போகிறீங்களா? அதான் சொல்கிறேனே, ராமர் கோயிலை வைத்துக்கொண்டு இல்லை இன்னும் இருக்கிற ஆன்மீகத்தை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்தி கொண்டு இதே இந்த கோவில் இந்த ஆன்மீகமே அவர்களை பழிவாங்க போகிறது, பலி வாங்க போகிறது. எழுதி வைத்துக்கொள்ளுங்க. எத்தனை வருஷம் இதை வச்சுட்டு ஓட்டுறாங்கன்னு பார்ப்போமே.
அதாவது ராமர் கோயிலாலே நிச்சயம் அவங்க வந்து அழிய போகிறாங்க அப்படிங்கிறது.
ராமர் கோயில் அல்ல, இந்த ஆன்மீகம், இந்த கோயில் திறப்பு. நீங்கள் வளர்ச்சியை வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்தவில்லை என்றால், வெறும் ஆன்மீகத்தை வைத்துக்கொண்டு ஏமாற்று வேலை செய்து கொண்டிருந்தால் மக்கள் பார்ப்பாங்க.
மக்கள் வந்து மக்களும் சரி இயற்கையும் சரி தன்னை அவ்வப்போது சரி செய்து கொள்ளும்.
ஒரு விழிப்புணர்வு. ஓகே, நிச்சயமா.
இயற்கை வந்து நீங்கள் ஒரு நீங்கள் இயற்கைக்கு மீறி செய்யும்போது இயற்கை வந்து அடிக்குது இல்லை எல்லாரையும்.
ஆமாம்.
அந்த மாதிரி மக்களும் சில நேரத்தில் எல்லாரையும் அடிப்பார்கள். நடக்க போகுது.
இப்போ ஆர் என் ரவி அவருடைய இது மாதிரியான அந்த முன்னுக்கு பின் முரணான அந்த பேச்சுக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒரு விஷயத்தை வந்து திரித்து சொல்கிறாரு, இது மிகப்பெரிய ஒரு தவறு, ஒரு மிகப்பெரிய உயர்மிக்க ஒரு மத்திய அரசினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்க ஒரு பொறுப்பில் இருந்துக்கிட்டு இப்படி சொல்வது நியாயம்தானா அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து கேள்வி எழுப்புறாங்க வரலாற்று ஆசிரியர்கள். இதற்கு உங்கள் பதில் என்ன சார்?
வரலாற்றை வந்து திரித்து வைத்து கொண்டு அதன் பின்னணியில் ஏதாவது ஒரு ஆதாயம் அடைவதற்கான ஒரே ஒரு நோக்கம்தான் பாஜக. அதனுடைய ஆமாம், வரலாறை முதல் திரிக்கணும், அதில் திரித்து ஆதாயம் பெறணும், இதுதான் ஒரு நோக்கம்.
ஒரு உள்நோக்கம்.
நான் என்ன கேட்குறேன், இவர் வந்து வெறும் பொலிட்டீஷியன் கிடையாது, ஐபிஎஸ் படித்தவர், யூபிஎஸ்சி எக்ஸாமுக்காக பல ஆண்டு காலமாக படித்து தேர்வு எழுதி வந்திருப்பார்.
ஓகே
என்ன இந்திய வரலாறு படித்தவர். அப்போது காந்தி போராடலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் காந்திக்கும் நேருக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கலாம், காந்திக்கும் நேதாஜிக்கும் கருத்து வேறுபாடு வந்திருக்கலாம்.
ஓகே
எந்த நேதாஜி ஐசிஎஸ் படித்து விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நேராக லண்டன்லேருந்து இந்தியா வரார்.
ஓகே
எங்கே வரார் தெரியுங்களா? அவர் மேற்கு வங்காளத்துக்கு வீட்டுக்கு போகல, நேராக மும்பைக்கு வரார். காந்தி சந்திக்கிறார். நான் ஐசிஎஸ் படித்து விட்டு வேலைக்கு போகல, இங்கே நடக்கிற இந்த அநியாயங்களை என்னால் சகிக்க முடியல, உங்கள் அணியில் வரங்கிறார். காந்தியை தான் வந்து தலைமையராக ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார் இருபத்தொன்னில். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக நேதாஜி வருகிறார். அதற்கு தலைவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் காந்தி.
இதெல்லாம் வரலாறு நடந்திருக்கு.
வரலாறு. அதன் பிறகு இருவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம். அவர் வந்து ஒரு தீவிரவாத முறையில் ஒரு இராணுவத்தை வைத்துக்கொண்டு பிரிட்டிஷாரை விரட்ட வேண்டும் என்று சொல்கிறார்.
ஒரு மாடரேட் ஒரு மாடரேட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவர் அகிம்சை, ஆமாம், இவர் அகிம்சை வழியில் போராட வேண்டும் என்றார். இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு வந்திருக்கலாம். ஆனால் எல்லா தலைவருடைய கூட்டு முயற்சியாக இந்திய சுதந்திரம். அப்படி இருக்கும்போது நீங்கள் நீங்கள் நேதாஜி என்ன ஒன்றா நீங்கள் பாராட்டுங்க, பெருமைப்படுத்துங்க. ஆனால் காந்தியை சிறுமைப்படுத்துறீங்களா? அது என்ன நோக்கம் உங்களுக்கு? என்ன தி திமிர் வேலை உங்களுக்கு? உங்களுக்கு வந்து சரி இவ்வளோ பேசினார்ல, வந்து நேதாஜி தான் வந்து தேசிய தந்தைன்னு போடணும், அவருக்கான ஒரு இடத்தை வந்து சரியாக கொடுக்கல, விளிம்பு நிலையில் அவரை வந்து வரலாற்றில் வைத்து விட்டார்கள்னு நான் கேட்குறேன். நேதாஜி என்ன சொல்லியிருக்கார் இந்து மகாசபாவை பற்றி? அதை பேசுவாரா? அதை சொல்லி அதை சொல்ல அவர்
ஓகே,
இந்து மகாசபா சன்னியாசிகளின் கைகளில் திரிசூலத்தை கொடுத்து வாக்கு சேகரிப்பதற்காக அனுப்புகிறது. திரிசூலத்தையும் காவியையும் பார்த்து மக்கள் இயல்பாகவே தலை தாழ்த்தி வணங்குகிறார்கள். இவ்வாறாக மதத்தை பயன்படுத்தி அரசியல் களத்திற்குள் நுழைந்த இந்து மகாசபா அதன் தொடர்ந்த செயல்பாட்டின் மூலம் அரசியலை நாசப்படுத்திவிட்டது. ஒவ்வொரு இந்துவும் இதனை கண்டிக்க வேண்டும். நேதாஜி, ஆனந்த் பஜார் பத்திரிகை பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது.
ஓகே.
ஆனந்த் பஜார் பத்திரிகை பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது.
ஆ
இதை சொல்லிட்டு வேண்டியதுதானே, இந்து மகாசபா நாசப்படுத்தியதுன்னு. ஏங்க, இவங்களுக்கு காந்தி பிடிக்கலாம் பட்டேலை தூக்கி பிடிப்பாங்க, காந்தி பிடிக்கலன்னா நேதாஜி தூக்கி பிடிப்பாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஆர்எஸ்எஸ் பங்கு, இந்து மகாசபா பங்கு என்ன பேசுங்க. இப்படி வரலாற்றில் திசை திருப்பி அது கூகுளில் வந்து இதெல்லாம் மாற்றி எழுத வச்சு இப்போ தேசத்தந்தை காந்திஜியா நேதாஜியான்னு ஆரம்பித்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பேக் எண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் நேதாஜி பற்றி அப்படியே பம்ப் பண்ணுவாங்க, காந்தியை பற்றி டவுன் பண்ணுவாங்க. இதுதான் பித்தலாட்ட வேலை.
ஓகே.
இந்த இனி இருக்கிற இளைஞர்களுக்கு என்ன வரலாறு, என்ன எங்கே படிக்கிறான்? வரலாற்று புக்கு போய் தேடி படிக்கிறானா?
இல்லை, விக்கிபீடியா போகிறாங்க.
கூகுளுக்கு போகிறான். எப்படி போகிறான்? எம்ஜிஆர் போஸ்ட் அடின்னு அரவிந்த் சாமி வச்சு போஸ்ட் அடிக்கிறான்.
நடந்துச்சு நடந்துச்சு சார், நடந்துச்சு.
திருப்பூரில் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் பொங்கலுக்கு மறுநாள் என்ன அடிக்கிறான் போஸ்ட்டு?
ஆமாம், அரவிந்த் சாமி.
அரவிந்த் சாமி எம்ஜிஆர் வேடத்தில் இருக்கிற அந்த படத்தை அடிக்கிறான். அப்போது அந்த வரலாறு எப்படி திசை மாறி கொண்டிருக்கிறது? எங்கே போய் தேடுறான் எம்ஜிஆர் படத்தை? கூகுளில் தேடுறான். கூகுளில் எம்ஜிஆர் தட்டணுன்னு அரவிந்த் சாமி வர்றார். ஏன்னா அவர் சமீபத்தில் எம்ஜிஆர் நடித்தார், தலைவர் நடித்தார்.
ஆ, தலைவி படத்தில்.
அந்த படத்தை அவன் ஒரு பிரிண்டராக இருக்கலாம். அப்போ தமிழ்நாட்டில் ஒரு பிரிண்டராக இருக்கிறவன் எம்ஜிஆரே தெரியாமல் வரலாறு தெரியாமல் இருக்கிறான்னா அப்போ நாளைக்கு இவங்க கூகுள் எப்படி திசை திருப்புகிறது? கூகுளை வைத்துக்கொண்டு பாஜக எப்படி ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது?
ஓகே.
மொத்த பித்தலாட்டத்தின் ஒரு பி பின்னணியில் ஒரு கும்பல் செயல்படுகிறது. அதன் மூளையாக இருப்பவர் ஆர் என் ரவி. வேற ஒன்றுமே கிடையாது. பச்சையாக சொன்னால் அதுதான் பொய் புரட்டு பித்தலாட்டம். இதை வைத்துக்கொண்டு ஆன்மீகம் என்ற பெயரில், காவி என்ற பெயரில் இப்படி ஏமாற்றி மக்களை வந்து எவ்வளோ நாளைக்கு? இன்றைக்கி இந்தியா டுடேல ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆ,
கேன்சர் பாதித்த குழந்தை, ஐந்து வயது குழந்தை, அதில் கங்கை ஆற்றுப்படுகையில் போய் குளித்தால் வந்து கேன்சர் போய்விடுன்னு சொல்லி தொடர்ந்து தண்ணியில் முக்கிட்டே இருக்கான் குழந்தைய. குழந்தை செத்து போச்சு.
எவ்வளோ ஒரு மூட நம்பிக்கை.
அப்போது இது வந்து எந்த மாதிரியான செய்தி வந்து வடமாநில கடவுள் கடவுள்னு சொல்கிறோம்ல, for miracle cure parents submerge son with cancer Ganges repeatedly child dies.
இதுதான் உலகம், இதுதான் வட வட மாநிலம். யோசித்து பாருங்கள். தமிழ்நாட்டிலும் மூடநம்பிக்கை இருக்குது, குழந்தைகளை ஏதாவது இப்படிலாம் பண்ணுறாங்க இல்லைன்னு சொல்ல. அப்போ எந்த அளவுக்கு இந்த ஆன்மீகமும் மூடநம்பிக்கையும் பாதித்திருக்கிறது.
ஒரு பகுத்தறிவே இல்லாத ஒரு சூழல் மாதிரி
இதை வைத்துக்கொண்டு கங்கையில் குளித்தால் வந்து நோய் குணமாகிவிடும், ராமர் கோயிலுக்கு போனால் எல்லாம் வந்துடும், வளர்ச்சி அடைஞ்சிடும் நாடு, இப்படியே ஏமாற்றிட்டு இருக்குது. எங்கள் வளர்ச்சின்னா எது வளர்ச்சி? ராமர் கோயில் திறப்பதா வளர்ச்சி?
இல்லை.
நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு அகில உலக அளவில் ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடக்குது, ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, ஒரு ரெண்டு நாள் கோலாகலமாக இருக்கும். அந்த மாதிரி தான் ராமர் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குதுங்க.
ஆமாம்,
ஹாஸ்பிட்டல் லீவ் விட்ருவீங்களா? பேங்க் லீவ் விட்ருவீங்களா?
இதே ஒரு
அந்த ஊரில் எவ்வளோ எத்தனையான பழமையான கோயில். ஒரு கோயில் கும்பாபிஷேகம்னா அந்த கும்பாபிஷேகம் நடத்துங்க. லோக்கல் ஹாலிடே யார் கூடுவாங்க? ஸ்கூல் கூடுவாங்க, காலேஜஸ் கூடுவாங்க.
காலேஜ்
நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு லீவ் விடுறதும் அதுக்கப்புறம் வித்ட்ரா பண்ணிக்கிறது எவ்வளோ கேவலமாக இருக்குது தெரிய வேணாமா உங்களுக்கு? எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலும் பாண்டிச்சேரி ஜிப்மஸ் ஹாஸ்பிட்டலும் ஓபியை க்ளோஸ் பண்ணுறாங்க, அவுட் பேஷண்ட் டிபார்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணுறாங்க. மிலிட்ரிக்கு மட்டும் தான் லீவ் விடலாம், அது மட்டும் தான் டிக்ளேர் பண்ணல. இராணுவத்துக்கும் வந்து ராமர் கோயிலை ஒட்டி திறப்புழாவை ஒட்டி நாங்கள் விடுமுறை, அரை நாள் விடுமுறை, ரெண்டரை மணி வரலையும். பேங்க்கெல்லாம் விடுமுறைங்க. எவ்வளோ இந்த ஜனவரி மாதம் எத்தனை நாள் பேங்க் விடுமுறை? இந்த கொடுமையில் அன்றைக்கி ரெண்டரை மணி வரைக்கும் பேங்க் விடுமுறை. யாரோ விடுவானா? இதனால் என்ன பலன்? என்ன பலன்?
உண்மையிலே
இன்றைக்கி எல்லாரும் எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லார் வீட்லேயும் டிவி இருக்குது, கிராமந்தோறும் டிவி இருக்குது.
ஆமாம்,
எதுக்கு நீங்கள் வந்து ஊர் ஊராக அங்கே ரோடு மறித்து கோயிலுக்குள்ளெல்லாம் போட்டு ஸ்க்ரீன் பண்ணணும்? என்ன அவசியம்? நோக்கம் என்ன? அந்த அப்படியே மக்களுடைய சென்டிமெண்ட்டை தூண்டி அப்படியே பரவசப்படுத்தி அதன் மூலமாக பாஜக மட்டும்தான் ராமரை காப்பாற்றுகிறது. ராமரை காப்பாற்றுறதுக்கே ராமராலே ஐநூறு வருஷம் ஆயிருக்கு.
ஃபேக்ட்.
கொரோனாவை காப்பாற்றாத ராமர்,
வரல, ராமரே வரல,
வெள்ளத்தில் புயலில் வெ மழையில் சிக்கி காப்பாற்றாத ராமர்,
வராமரும் வரல, யாரும் வரல.
என்ன அந்த ராமர் ஐநூறு வருஷமாக காணாமல் போய் இப்போ தான் இப்போ தான் வந்திருக்கிறாருன்றாங்க. இதுக்கு மேலே தான் ராமராஜ்யன்றாங்க. அப்போ இந்த பத்து வருஷம் என்ன ராஜ்யம்?
modi ராஜ்யமாக இருக்குங்க.
என்ன ராஜ்யம் அந்த பத்து வருஷம்? இப்படி திரும்ப திரும்ப நீங்கள் பகுத்தறிவோடு சிந்திக்கிற இந்த நாட்டில் வளர்ச்சி எப்படி இருக்கும்னு யோ யோசிக்கணும். அதனால் இந்த ஆர் என் ரவி போல பிதற்றல் பேர் வழிகளுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு தமிழிசை அவர்கள் டீ பார்ட்டிக்கு வரல, ராமர் கோயிலுக்கு வரல எல்லாம் பேசுறது விட்டுடணும். அவங்க உண்மையிலே தமிழ்நாட்டை நன்கு அறிந்தவர், தமிழ்நாட்டுடைய மாநில உரிமைகள் என்னெல்லாம் எப்படி மீட்கப்பட்டிருக்குன்னு தெரிந்தவர். அவர் அதுக்கேற்ற மாதிரி பேசணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுக்க மிக்க நன்றி சார்.